ஜூன் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:8. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, எங்களை மீட்டெடுத்த எங்கள் அன்பு ஆண்டவரே, அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற இந்த அருமையான பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கரம் எங்களோடு எப்போதும் இருந்து எங்களை வழிநடத்துவதாக. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து உம்மோடு நாங்கள் ஆண்டவரை இணைந்து இருப்பதற்கு இந்த தருணத்தை நீ தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அப்பா, உம்முடைய ஆசீர்வாதத்தை தேடி நாடி ஓடி வந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி அருளும். உமக்கு தெரியும் ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுக்கு ஆண்டவரே கொடுக்கின்றவர் நீர் ஒருவரே. உம்முடைய மக்களாக நாங்கள் ஆண்டவரே உன் திருப்பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து இந்த நாளுக்குரிய எல்லா தேவைகளையும் நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு உன் பாதத்தில் சரணடைந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய பண்புகளும் எங்களோடு என்றும் இருப்பதாக. இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு மனிதரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்தருளும். அவர்களுடைய மனக்காயங்களை நீரே போக்கியருளும். நீர் ஆண்டவரே எங்களுக்கு மொழிந்தீரே, நான் உங்களை ஆண்டவரே எல்லா விதத்திலும் உங்களை நான் விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. அப்படியாக இன்றைய நாளில் இயேசுவே எங்களுடைய தேவையற்ற காரியங்களை தூக்கி போட்டுவிட்டு உமக்கு உரிய காரியங்களை நாங்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கும்படியாக எங்களுக்கு உம்முடைய தேவ சித்தத்தை தந்தருளும். எப்போதும் நாங்கள் தேவ பிள்ளைகளாக மாறுவதற்கு எங்களை தூண்டும் உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை செலவு செய்வதற்கு நீரே உதவி செய்தருளும். அப்பா தந்தையே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் மனநோயினால் பலவித ஆண்டவரே என்னென்ன நோய் என்றே எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாத இந்த சூழ்நிலையில் இயேசுவே நீரே எங்களுக்கு துணையாக நின்று எங்களுக்கு வாழ்வு கொடுத்தருளும். எல்லா மக்களையும் தகப்பனே உம்முடைய பரிசுத்தர் கரத்தால் அவர்களை மீட்டெடுத்தருளும்.
உம்முடைய பரிசுத்த இரத்தம் அவர்கள் மேல் தெளிக்கப்பட்டு எப்போதும் தூய்மையாகி அவர்கள் எந்த நோயாக இருந்தாலும் அவர்களை குணப்படுத்தியருளும். மீண்டும் அவர்கள் உம் சன்னிதானத்தில் வந்து உம்மை ஆரவாரம் செய்து உமக்கு நன்றி புகழ் பாடும்படியாக அவர்களை நீரே குணப்படுத்தியருளும் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே ஆசீர்வதித்து அந்த வீட்டிற்கு ஒரு மகிழ்ச்சி பிறக்கும்படியாக செய்வீராக. அன்பு இயேசுவே, அப்பா, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்து எப்போதும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக வரும்படியாக நீரே செய்வீராக. இளம் பிள்ளைகளை இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அப்பா, இந்த வாலிப வயதிலே அவர்கள் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்வீராக. வாழ்க்கையை அவர்கள் தேவையற்ற முறையில் தகப்பனை பயன்படுத்தாமல் கடவுளுக்கென்று அவர்கள் பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு என்று ஒரு திட்டம் வைத்திருக்கின்றீர். அதை சரிவர செய்வதற்கு உம்முடைய அரவணைப்பு அவர்களுக்கு தேவை, உம்முடைய வழிகாட்டுதல் அவர்களுக்கு தேவை என்பதை அவர்கள் உணர்ந்து எப்போதும் கடவுளை ஆண்டவரை பின்பற்றுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.